சார் ஒரே நிமிஷம், இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
நேராக போய் ரைட்டில் திரும்பி லெஃப்டில் திரும்பினீங்கன்னா முதல் வீடு, அங்கே போய் கேட்டுக்கோங்க.
Thank you sir. வாழ்க்கையே இருண்ட எனக்கு ஒளி தந்த தெய்வத்தை பார்க்க போகிறேன்.
இவர் பேர் கண்ணன். பேருக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லைங்க. ஏன்னா இவருக்கு பிறவியிலேயே கண்ணு தெரியாது. இவர் கூட இருக்கவங்க பேர்லாம் கேட்டீங்க இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. பேரு கோடீஸ்வரன், அடுத்த ஸ்டேஷன்ல பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. இவர் பேரு செவி முத்துராஜா. பாவம், ஆனா காதே கேட்காது. கண்ணன் ஒரு அனாத ஆசிரமத்துல இருக்காரு. இசைனா இவருக்கு உயிர். ரயில்வே ஸ்டேஷன்ல பஸ் ஸ்டாண்ட்லலாம் மொபைல் கவர் சேல்ஸ் பண்றாரு. ஒரு நாளைக்கு சும்மா ஒரு 10 கவர் வித்தாலும் அவருக்கு லாபம்னு சொல்ற அளவுக்கு எதுவும் வராது. இப்படியே வாழ்க்கையை நடத்திட்டு போன இவருக்கு ஒரு வசந்தமான நாள் தொடங்கிச்சு.
என்ன மச்சான் ட்ரீட் எப்போ?
உனக்கு இல்லாத வச்சுட்டா போச்சு மச்சான். அங்கே பாரு, அங்கே பாரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு மச்சான், ஒரு நிமிஷம் இரு.
யாரா இவன்?
மச்சான், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
குனி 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 குனி.
ஏ கெத்துடா, செம்மடா செம்மடா.
மச்சான் போட்டுக்கடா, டேய் செமடா,
நான்சென்ஸ்.
ச்சே, ஓவரா பண்றாங்க பாரு.
ஆமாம் ஆமாம்,
செமையா வந்துட்டான் மச்சான் அவன்.
என்ன பண்ணுறாங்க இப்படி? ஐயோ, இது என்ன பீச்சா ரெக்கார்டிங் தேட்டரா? ஏய் இவங்க பாரு, இந்த பையன் பாரு.
இதான் மச்சான் என்னன்னு தெரியல.
ஏய் செம்மடா. ஐயோ,
சரியான லூஸ் தான் இவனுங்க. ஆமா மச்சான்.
படுத்த வெயில கிட்டார் வச்சுட்டு இருக்கேன் நான்.
சரியான லூசு பையன்.
அவன் என்ன பண்ணுறாங்க?
ஆமா, இவன் என்ன பண்றான்? இவன் கிட்டார் வாசிக்கிறான், இவன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கு என்ன வேலை? ஓ, ஆடியன்ஸோ.
மூஞ்ச பாரு.
டா.
ஏய் அங்கே பாரு அவனை. ஓய் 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 ஓ ஓ ஏய்
லைட்டாக
லைட்டாக எடு, பரவாயில்ல, லைட்டாக.
ஓ, உயிரோட தான் இருக்கான்.
சார் கொஞ்சம் காமிங்க.
ஹலோ
ஐயோ ஐயோ வெக்கப்படுறேன். ஐயோ போதும். ஐயோ
அதான்
Hey, what's problem? ஹா,
என்னடா
என்ன என்ன வேணும் உனக்கு?
டைம் என்னாச்சு?
4:20 ஆச்சு.
சரி, நான் கிளம்புறேன்.
ஐயோ டாடா பாய், வீட்டுக்கு போய் லெட்டர் போடு.
படா படா கிளம்பிட்டான் கிளம்பிட்டான்.
பா கிளம்பிட்டான்டா. அப்போ ஒரு தொல்லை வருது மச்சான். மச்சான் நீ மட்டும் என்ன சும்மா இருக்க?
மச்சான் ஏந்து போய் அங்கே அங்கே
நீ போடா. சரி சரி.
கவர் கவரா
யாருங்க?
ஆ அண்ணா அண்ணா நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க.
சொல்லுங்கள் சார்.
நாங்கள் கவர் வாங்க தான் வந்திருக்கோம். இந்த கவர்லாம் எவ்வளோண்ணா?
அப்படிங்களா? இல்லை, 50 ரூபா சார்.
கம்மி பண்ண மாட்டீங்களா?
என்னண்ணா எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒரே ரேட்டு
இல்லை சார், ஒரே ரேட்டு தான் சார் இது.
கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
நான் கொஞ்சம் கம்மி பண்ணி தாங்கண்ணா.
இல்லை சார், இதில் எனக்கு எந்த லாபமும் வராது சார். குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும் சார் இது.
அப்போ எல்லாமே
ஓ,
ஆ நீங்கள் பாருங்கள், என்ன மாடல் வேணுமோ பாருங்கள் சார்.
ஓ ஓகே ஓகே. ஒரு நிமிஷம் இருங்க. ஆ சரி ஓகே அண்ணா, எனக்கு மைக்ரோமேக்ஸ் A116 HD cover வேணும்ண்ணா.
ஆ இதில் இந்த மாடலில் எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்து பார்த்துங்களேன் நீங்கள்.
அதான் A116ன்னு இருக்குண்ணா, கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஸ்க்ரீனு, அந்த மாடல்ண்ணா.
எல்லாம் ஒரே ரேட்டா?
ஆமாம், எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க சார்.
ஆ அண்ணா ஓகே ஓகே, இந்தாங்கண்ணா. ஓகேண்ணா, அதே
இந்தாங்க, நான் மாடலை காமிக்கிறேன் சார் உங்களுக்கு. அது என்னன்னு நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன் நீங்கள். ஆ ஓகேங்களா உங்களுக்கு?
இது ஒன்றே ஒன்று எடுத்துக்கிறேண்ணா, ஒரே ஒரு கவர் மட்டும்.
ஓகேண்ணா, ஓகே
இந்தாங்கண்ணா.
okay, thanks sir. Sir, கண்ணு தெரிஞ்சவங்களை தான் நீங்கள் ரேக்கிங் பண்ணுறீங்க. கண்ணு தெரியாது என்ன ரேக்கிங் பண்ணாலும் என்ன சார் பிரயோஜனம்? பரவாயில்ல சார், இருக்கட்டும். இது என்னோடய பர்த்டே கிஃப்டாக வச்சிங்க.
Sorry sir.
சாரிண்ணா.
சாரிண்ணா.
பரவாயில்ல சார்.
சே சே மச்சான், ஒரு போய் கலாய்ச்சிட்டோமேடா. சே.
உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் அகிலா. நான் டைடல் பார்க்ல ஒர்க் பண்றேன்.
ம் ஓ
சொந்த ஊர் திருச்சி, ஆனா இங்க வந்து செட்டில் ஆகி ஒரு 15 இயர்ஸ் ஆகுது.
அப்படிங்களா?
ஏதாவது சொல்லுங்களேன், உங்களை பத்தி சொல்லுங்க. யாரோ வராங்க.
இல்லை
தம்பி, டேப் கவர் இருக்காப்பா?
சார், நீங்கள் சொல்கிற மாடல் என்கிட்ட இல்லை. என்கிட்ட இப்போதைக்கு கேரி பேக் தான் சார் இருக்குது.
What kind of people are they?
என்ன சொன்னீங்க?
உங்களை பத்தி நீங்க சொல்லவே இல்லையே.
என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே மேடம். சின்ன வயசுலேயே அம்மா அப்பா இறந்துட்டாங்க. இங்கே ஒரு ஆசிரமத்தில் தான் நான் வந்துன்னு இருக்கிறேன். உங்களுக்கு தான் தெரியுமே, மொபைல் கவர் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். மற்றபடி பொழுதுபோக்குன்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்தால் அப்படியே நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன், அவ்வளோதாங்க.
அப்புறம் உங்க ஹாபிஸ் ஏதாவது?
எல்லாம் ஒன்று மேடம், மியூசிக் கேட்பேன், அவ்வளோதான்.
அண்ணா ஃப்ரீயா?
சொல்லுமா.
என் கண்ணை கொடுத்தாரு அவரை வாழ வைப்பேன்.
இங்க பாருமா அகிலா, நான் சொல்றது கேளுமா. அம்மா,
ஃப்யூச்சர் பற்றி யோசிச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
சரி, எங்கள் அண்ணன் கிட்ட உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
லைக் எப்படி சொல்கிறது, உங்களை நான் என் லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்கலான்னு முடிவு செஞ்சுருக்கேன்.
மேடம் என்ன சொல்கிறீங்க?
கண்ணன், உண்மையாக தான் சொல்கிறேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாரி மேடம், எனக்கு இதில் துளி கூட விருப்பம் கிடையாது. கிளம்புறேன்.
கண்ணன், ஒரே ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத கேளுங்க.
ஆகாஷவாணி செய்திச் சுருக்கம் வாசிப்பது மைதிலி. தீவிரவாதத்தை இரும்பு கரம் கொண்டு ஒழிப்போம் என்று பிரதமர் மன்மோகன் சிங் தெரிவித்துள்ளார். 4 நாட்கள் அரசு சுற்றுப்பயணமாக குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி இன்று ஜப்பான் சென்றுள்ளார். தமிழகத்தின் வீதிகளில் வசிக்கும் மக்களை கணக்கெடுக்கும் பணி இன்று முதல் தொடங்கியது. சென்னை மின்சார ரயில் தடம் புரண்ட விபத்தில் 20க்கும் மேற்பட்டோர் இறந்ததாகவும் பலர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விளையாட்டுச் செய்திகள். இந்திய தென்னாப்பிரிக்கா இடையேயான முதலாம் கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் வெற்றி தோல்வியின்றி டிராவில் முடிந்தது. செய்திச் சுருக்கம் கேட்டீர்கள். நன்றி, வணக்கம்.
டாக்டர் குட் மார்னிங், நான் பத்ரிநாத் பேசுகிறேன்.
Hello, how are you?
Doctor, எனக்கு ஒரு சின்ன ஆப்ளிகேஷன்.
Ah,
நான் கண்ணன் ஒரு பேஷண்ட் கூப்பிட்டு வரேன்.
okay.
அவர் பிளைண்டு, அவருக்கு கொஞ்சம் ஐ சர்ஜரி பண்ண முடியுமா? Please doctor, request, kind humble request.
நான் ரிப்போர்ட்டை பார்க்குறேன். What best I can do, I will help you.
இங்கே கண்ணன்றது யாரு?
அதான் அங்கே இருக்காங்க சார்.
அங்கேயா? Thanks.
நீ தான் கண்ணனாப்பா?
ஆமாங்க சார். நீங்கள்?
நான் அகிலாவோட அண்ணன் பத்ரிநாத்.
சார் சார் நான் மேடமை பார்த்து 2-3 நாள் ஆச்சு சார். எனக்கு இதில் துளி கூட விருப்பம் இல்லை சார். நான் கவர் சேல்ஸ் பண்ண கூட நான் போகலை சார். நான்
சரிப்பா சரிப்பா, நான் அதுக்கு வரல, கொஞ்சம் என் கூட வரியா?
சார்.
ஓகே, வர சொல்லுங்க.
Good morning doctor.
Good morning, please come. பார்த்து உட்காருங்க.
பார்த்து பார்த்து. டாக்டர், நான் சொன்ன பேஷண்ட் கண்ணன் இவர் தான். இதுதான் அந்த ரிப்போர்ட்ஸ். இது என் visiting card doctor.
Okay, I will take care. I will contact you.
Okay doctor.
Mister Kannan, உங்கள் ரிப்போர்ட்டை நான் பார்த்தேன். ஈவினிங் ஒரு சின்ன operation. You will be all right.
Okay okay doctor.
Don't worry, you will be all right. Mister Kannan, operation has come out successful. இப்போ உங்கள் கண்ணில் இருக்கிற பிளாஸ்டரை நான் எடுக்க போகிறேன். நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக கண்ணை திறக்கணும்.
ம்
முதல்ல நீங்கள் கண்ணை ரொம்ப நிதானமாக திறக்கும்போது எதிரே இருக்கிற பிக்சர் கிளாரிட்டி இருக்காது.
ம் ம் ம்.
கொஞ்சம் போக போக நல்ல கிளாரிட்டி கிடைக்கும்.
நன்றி டாக்டர், நீங்கள் தான் என் தெய்வம்.
நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது மிஸ்டர் பத்ரிநாத். இந்தாங்க அவருடைய பிஸ்னஸ்.
யாரு?
பத்ரி சார் இருக்காரா?
இல்லை, அவர் நேற்றே வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாரு.
அப்போது அகிலா மேடம்?
அகிலா மேடமா? அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
ம்.
அகிலா மேடம் போன வாரம் ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்ல இறந்துட்டாங்க. சாருக்கு அவங்க தங்கச்சி தான் உலகம். பாவம், அவங்களே போன பிறகு.
வாழ்க்கையே இரண்ட எனக்கு ஒளி தந்த தெய்வத்தை பார்க்க போனேன். ஆமாங்க, அந்த தெய்வம் இப்போ உண்மையிலே தெய்வத்துக்கிட்ட தான் இருக்குது.
கண்ணிழந்த மனிதர் முன்னே ஓவியம் வைத்தார். கண்ணிழந்த மனிதர் முன்னே ஓவியம் வைத்தார். இரு காதில்லாத மனிதர் முன்னே பாடல் இசைத்தார், பாடல் இசைத்தார்.
கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார். இரு காதிருந்தும் பாதியிலே பாட்டை முடித்தார், பாட்டை முடித்தார்.